நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னாம்.
நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா. ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
ஜெயா தெய்வமோடி வீரமோ ஒரு சேயினை போல் மடல் கையில் கொண்டே சித்தாதையில வெத்தாபமும் நத்தீதுயர் பக்தரக சீரார் மடல் கையில் தானே கொண்டே.
ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா. ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
ஐயானே மெய்யோரே துய்யோரையோ மீதில் ஆசை கொண்டீர் வகை கூறுமையாம். அரைவாகவே வளைவாருடன் மேலே எழுதிடமாயுரையார் கொண்டு வந்த மாடல் இதுவோம்.
ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
அடே
ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
இவள் தேசத்தில் இந்த சித்திரப்படத்தின் மேல் வந்தேன். செம்பொன்கிறை ஐம்பொன்வெளி நம்பி மனம் வெம்புவதன் தீராத ஆசையை விட்டு
ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா. ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
மங்கையராயிரம் அருகே இருக்க அந்த வர்ணப்படத்தின் மேல் ஆசை கொள்வீர். மதியோ வர கதியோ வர விதியோ அது சதியோ மார்க்கமோ வேடாதே முந்தானே.
ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
அதே
ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
காரணம் செய்யும் தாயே போராடினாரதா காலோமெல்லாம் உனக்கு இது தோழிடாம். காணக்குரல் மானாரிடம் போராட்டம் தானாகுமா கர்மம் செய்யாத பவினாரே.
ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
அதே
ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
என்னேலே யாதொரு குற்றமில்லை தாயே இந்த மடல் கையில் தந்தாரல்லால் ஏதும் ஒரு ஆதும் ஒரு ஏதோ இல்லை தாயே இனி இந்த மடல் கையில் தந்தாரல்லால்.
ஜெயா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
அதே தன்னானே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா. தன்னானே நானே நானே நன்னா மைதே நானே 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 நன்னா.
நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா நானே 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 நன்னா மயிலே நானே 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 நன்னா.
தத்தித்தோம் தரிகிறதோம் தாதாதைய தகதகதையத்தை.